திருச்சியில் பறவைகள் இனப்பெருக்கம் நிலையாக உள்ளது. வனத்துறை காவல் அலுவலர் கீர்த்திகா பேட்டி. தமிழகத்தில் வருடம்தோறும் ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பு பணிகள் மாவட்டம் தோறும் நடைபெறும். கணக்கெடுப்பில் பறவைகளின் இனப்பெருக்கம், வெளிநாட்டு பறவைகளின் வருகை அதிகரித்து உள்ளதா, குறைந்து உள்ளதா, நீர்நிலைகளின் தட்பவெப்பத்தன்மை, பறவைகளின் தன்மை குறித்தும் கணக்கெடுப்பு நடைபெறும். அந்த வகையில் திருச்சி மாவட்டத்தில் தமிழ்நாடு வனத்துறை சார்பில் திருச்சி மாவட்ட வனக்காவலர் கீர்த்திகா தலைமையில் ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பு நடைபெற்றது. செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திருச்சி வனத்துறை அலுவலர் கீர்த்திகா, திருச்சி மாவட்டத்தில் இருபது நீர்நிலைகளில் கணக்கெடுப்பு நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடந்த வருடத்தை விட இந்த வருடம் பறவைகள் இனப்பெருக்கம் நிலையாக உள்ளது. தற்பொழுது கிளியூர் பகுதியில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. சீராக மழை இருந்தால் நீர்நிலைகள் நல்ல நிலையில் உள்ளது. இன்று கூத்தப்பூர் ஏரி, திருவரம்பூர், முக்கொம்பூர், நேற்று தாயனூர், முத்துக்குளம், திருத்தலையூர் உள்ளிட்ட பகுதிகளில் கணக்கெடுப்பு நடைபெற்றது. திருச்சியில் உள்ள பெரிய ஏரிகள் அனைத்திலும் கணக்கெடுப்பு பணிக்கு எடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து கணக்கெடுக்கும் பணிகள் முடிந்த பிறகு பறவைகள் இனப்பெருக்கம் குறித்த முழு விவரம் தெரியவரும் என தெரிவித்தார். கணக்கெடுப்பில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள், சமூக ஆர்வலருக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
தமிழ்நாடு வனத்துறை சார்பாக ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. இதில் நீர்நிலை பறவைகள் கணக்கெடுப்பு நேற்றும் இன்றும் நடைபெற்றது. த திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மட்டும் இருபது நீர்நிலைகளில் இந்த கணக்கெடுப்பு எடுத்திருக்கோம் நம்ம. அதில் கிட்டத்தட்ட நூறு வாலண்டியர்ஸ், என்ஜிஓஸ்லேருந்து வாலண்டியர்ஸ் அண்ட் பேர்ட் எந்தூசியாஸ்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க இந்த சென்சஸில். அண்ட் இதில் அப்ராக்சிமேட்லி வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது இந்த தடவை பாப்புலேஷன் வந்து ஸ்டேபிளாக இருக்குது, பட் பாப்புலேஷன் ஸ்டேபிளாக இருக்குது. And around ninety ஸ்பீஷீஸ் ஆஃப் பேர்ட்ஸ் வந்து நம்ம கிளியூர் லேக்கில் மட்டும் ஸ்பாட் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபர்தர் வந்து இந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறமா தான் கியூமுலேட்டிவ் கவுண்ட் என்னங்கிறது நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்போ ப்ரெசன்ட்லி வந்து as we see north east மான்சூனில் வந்து ஒரு குட் ரெயின்ஃபால் இருந்ததுனால water level is stable. So அதன் வழியாக இந்த bird count is like compared to last year, this year it is stable and good.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இப்போ அதிகரிச்சிருக்குன்றீங்களா, இல்லை நார்மலாக அப்படியே இருக்குன்றீங்களா?
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
பறவைகள் அப்படியே தான் இருக்கு.
Yeah.
எந்தெந்த பகுதியில் மேடம் நடக்குது?
எந்தெந்த பகுதியில் நடந்ததுன்னு கேட்குறீங்களா? ஸோ இப்போ இருபது லொக்கேஷன், அதில் நேத்திக்கு வந்து கூத்தப்பர் ஏரி, திருவெறும்பூர், கிளியூர், முக்கொம்பு இதெல்லாம் இன்னைக்கு நடந்ததும், தாயனூர், முத்துக்குளம், திருத்தலையூர் இது மாதிரி ஏரிகளில் வந்து நேத்தியும் நடந்திருக்கு. ஸோ திருச்சி மாவட்டத்தை சுற்றி இருக்கிற எல்லா கிட்ட பெருசாக இருக்கிற லேக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த கவுண்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த தடவை வேண்டேஜ் பாயிண்ட்ஸ் மட்டும் எத்தனை இருந்தது? எத்தனை வேண்டேஜ் பாயிண்ட்ஸ்? ஆக்சுவலி இப்போது கியூமுலேட்டிவ் கவுண்ட் வந்து நம்ம டேட்டா அக்ரிகேட் பண்ணதுக்கு அப்புறமா தான் சொல்ல முடியும். So presently as far as பார்த்த வரைக்கும் ப்ரெசன்ட்லி வந்து ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான டிஃப்ரென்ஸ் இல்லை. It is it's a stable population.
ஜனவரியில் எடுத்து.